வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை நாங்கள் அறிய எங்களுக்கு எழுதுங்கள். நன்றி.
வணக்கம். பழைய தமிழ் சினிமா பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல், அவருடைய கற்பனை திறன் இவற்றை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் பார்த்த ஞாபகம் இல்லையோ பருவ நாடகம் தொல்லையோ. படம் புதிய பறவை, இசை M.S. விஸ்வநாதன், இயக்கம் தாதா மிர்ச்சி, பாடல் வரிகள் கண்ணதாசன். படம் வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. பாடியவர் பி சுசீலா. நடிகர்கள் சிவாஜி கணேசன், சௌகார் ஜானகி, சரோஜா தேவி, எம் ஆர் ராதா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் வெளியான சிவாஜி பிலிம்ஸின் முதல் தமிழ் திரைப்படம் சிவாஜி கணேசன், சரோஜா தேவி, சௌகார் ஜானகி நடிப்பில் வெளியாகி மிகப்பெரிய வெற்றியை பெற்ற திரைப்படம். சிவாஜி கணேசன் ஒரு வசதியான பிசினஸ்மேன். ஒரு கப்பலில் சிங்கப்பூரிலிருந்து இந்தியா வரும்போது சிவாஜி சரோஜா தேவி மற்றும் அவர் தந்தையுடன் சந்திப்பார். அப்போது இருவரும் பழக சரோஜா தேவியை காதலிப்பதாக உணர்வார் சிவாஜி. இதனால் சரோஜா தேவியையும் அவர் தந்தையையும் தன் ஊட்டி பங்களாவில் தங்கும்படி கேட்டுக்கொள்வார். அதன்படியே இருவரும் சிவாஜி கணேசன் வீட்டில் தங்கியிருப்பார்கள். சிவாஜி கணேசன் முன்னதாக சிங்கப்பூரில் இருக்கும்போது சௌகார் ஜானகி அவர் ஒரு நைட் கிளப் பாடகர் சந்தித்து காதலித்து அவரை திருமணம் செய்திருப்பார். ஆனால் சௌகார் ஜானகி வீட்டிற்கு லேட்டாக வருவதும் மது அருந்துவதும் மற்ற ஆண்களுடன் சேர்ந்து நடனமாடுவதுமாக இருப்பார். இதனை பார்த்த சிவாஜி கணேசனின் தந்தை மனமுடைந்து இறந்து போவார். சௌகார் ஜானகியை சிவாஜி கணேசன் கொன்று தண்டவாளத்தில் போட்டுவிட்டு அதை தற்கொலை போன்று காட்டி நாடகமாடி விடுவார். இங்கு மீண்டும் சரோஜாதேவியை மணந்து கொள்ள ஒப்புதல் பெற்று திருமண ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கும் நேரத்தில் திடீரென சௌகார் ஜானகி தன் மாமாவுடன் அங்கு வந்து சேர்ந்து தான் உயிருடன் இருப்பதாக கூறி திருமணத்தை நிறுத்தி விடுவார். இந்த சூழலில் இந்த பாடல் சௌகார் ஜானகி பாட சிவாஜி தான் கொன்றுவிட்ட அந்த பெண் எப்படி உயிருடன் வந்தார் என்று தெரியாமல் திகைப்பதும் பயப்படுவதும் கோபப்படுவதும் என்ற பல வகையான உணர்ச்சிகளை தன் முகபாவத்தில் வெளிக்காட்டி நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார். பாடல் வரிகள் அருமை, எம்எஸ்வியின் இசை அருமை. நீங்களும் ஒரு முறை பாடலை கேட்டு பாருங்கள். பார்த்த ஞாபகம் இல்லையோ பருவ நாடகம் தொல்லையோ வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமோ மறந்ததே எந்தன் நெஞ்சமோ, பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடகம் தொல்லையோ, வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமோ, மறந்ததே எந்தன் நெஞ்சமோ, அந்த நீல நதிக்கரை ஓரம் நீ நின்றிருந்தாய் அந்தி நேரம், நான் பாடி வந்தேன் ஒரு ராகம், நாம் பழகி வந்தோம் சில காலம். சிவாஜியும் சௌகார்ஜானகியும் பழகி பாடி வந்ததாக சொல்லுகிறார். இந்த இரவை கேளது சொல்லும், அந்த நிலவை கேளது சொல்லும், உந்தன் மனதை கேளது சொல்லும், நாம் மறுபடி பிறந்ததை சொல்லும். இந்த இரவை கேள் சொல்லும், இந்த நிலவை கேள் சொல்லும், உந்தன் மனதையும் கேள் சொல்லும், நாம் மறுபடி பிறந்ததை சொல்லும். அன்று சென்றதும் மறந்தாய் உறவை, இன்று வந்ததே புதிய பறவை, எந்த ஜென்மத்திலும் ஒரு தடவை நாம் சந்திப்போம் இந்த நிலவை, பார்த்த ஞாபகம் இல்லையோ. அன்று சென்றதும் மறந்தாய் என்னுடைய உறவை, இன்று வந்ததே புதிய பறவை, புதிதாக நான் வந்திருக்கிறேன். எந்த நேரத்திலும் ஒரு தடவை நாம் சந்திப்போம் இந்த நிலவை. சிவாஜியை பயமுறுத்துவதற்காகவே மென்மையான பாடல். ஆனால் அவருடைய உணர்வுகளை எப்படி வெளிப்படுத்தி இருப்பார் என்பதை பாடலை பார்த்தாலே நீங்களும் புரிந்து கொள்வீர்கள். பாடலை மறுமுறை. பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடகம் தொல்லையோ, வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமோ, மறந்ததே எந்தன் நெஞ்சமோ, அந்த நீல நதிக்கரையோரம் நீ நின்றிருந்தாய் அந்தி நேரம், நான் பாடி வந்தேன் ஒரு ராகம், நாம் பழகி வந்தோம் சில காலம், இந்த இரவை கேளது சொல்லும், அந்த நிலவை கேளது சொல்லும், உந்தன் மனதை கேளது சொல்லும், நாம் மறுபடி பிறந்ததை சொல்லும். அன்று சென்றதும் மறந்தாய் உறவை, இன்று வந்ததே புதிய பறவை, எந்த ஜென்மத்திலும் ஒரு தடவை நாம் சந்திப்போம் இந்த நிலவை, பார்த்த ஞாபகம் இல்லையோ. பாடலை நீங்கள் ஒரு முறை கேட்டு பாருங்கள். அருமை, இனிமை. நன்றி, வணக்கம்.